Tiruvannamalai தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் இல்லம் தோறும் இளைஞரணி உறுப்பினர்கள் சேர்த்தல் நிகழ்ச்சியில் மாவட்ட மருத்துவரணி துணைத் தலைவர் டாக்டர் ஏவாவே கம்பன், திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை ஆகியோர் பங்கேற்று உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தனர். திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் இல்லம் தோறும் இளைஞரணி சேர்த்தல், வீடு வீடாக சென்று இளைஞரணி உறுப்பினர்கள் சேர்த்தல் நிகழ்ச்சி திருவண்ணாமலை எம்பியும் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளருமான சி என் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் சு ராஜாங்கம், எஸ் கண்ணதாசன், கோ ராஜசேகர், எம் ரமேஷ், எஸ் சதீஷ்குமார், டி திலீப்குமார் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்தனர். நகர அமைப்பாளர் மண்டி ஆ பிரகாஷ் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கழக மாநில மருத்துவரணி துணைத் தலைவரும் போலூர் தொகுதி பொறுப்பாளருமான ஏவாவே கம்பன் கலந்து கொண்டு திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையம் பின்புறம் அமைந்துள்ள அம்பேத்கர் தெருவில் இல்லம் தோறும் இளைஞரணி உறுப்பினர்கள் சேர்க்கைக்கான திமுக இளைஞரணி சார்பில் இன்று வீடு வீடாக சென்று இளைஞரணியில் உறுப்பினர்களை சேர்த்தார். இளைஞரணி விண்ணப்பத்தை பூர்த்தி செய்த அவர் மாணவ மாணவிகளுடன் திமுக குறித்தும் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் இளைஞர் அணி அமைப்பாளரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் தமிழகத்திற்கும் விளையாட்டுத் துறைக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் மற்றும் இளைஞர்களுக்கும் செய்துள்ள திட்டங்கள் குறித்து தீவிரமாக கேட்டறிந்தார். தொடர்ந்து மாணவர்கள் திமுக செய்த சாதனைகள் குறித்து அவரிடம் விரிவாக பேசியதுடன் தங்களது அனைத்து நண்பர்களையும் திமுக இளைஞர் அணியில் இணைப்பதாக உறுதியளித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் எஸ் பன்னீர்செல்வம், நகர செயலாளர் ப கார்த்திக் வேல்மாறன், மாவட்ட அமைப்பாளர்கள் T V M Nehru, college கு ரவி, நகர நிர்வாகிகள் குட்டி கா புகழேந்தி, இள குணசேகரன் மற்றும் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ப ஷெரீப், ரா மின்னல் கமல், ராயல் தியாகு, லக்கி அரவிந்த் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.